ஆப்பிள் ஐபோன் பதினாறு போன்கள், புதிய சாதனங்கள், புதிய அம்சங்கள், எதிர்பார்ப்புகள். பிரபல ஆப்பிள் நிறுவனம் தனது புதிய ஐபோன் பதினாறு மாடல்களையும் புதிய ஆப்பிள் வாட்ச் மற்றும் ஏர்பாட்ஸ்களையும் செப்டம்பர் பத்தாம் தேதி அறிமுகப்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு அறிமுகமாகும் ஐபோன் பதினாறு போன்கள் ஐபோன் ரசிகர்களிடையே மிகுந்த எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. ஆப்பிள் தொடக்கம் முதல் வளர்ச்சி. ஆப்பிள் நிறுவனம் தனது முதல் ஐபோன் மாடலை இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வெளியிட்டது. இந்த முதல் ஸ்மார்ட் போன் மாடல் அறிமுகமானது உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த மாடலின் வெளிவருகையோடு ஸ்மார்ட் போன் வணிகம் ஒரு புதிய உயரத்தை தொட்டது. இன்று வரை உலக சந்தையில் பதினைந்து சதவீத பங்கை கொண்டுள்ள ஐபோன் தொழில்நுட்பத்தில் பெரும் முன்னேற்றங்களை பதிவு செய்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஆப்பிள் நிறுவனத்தின் வழக்கப்படி செப்டம்பர் மாதத்தில் புதிய ஐபோன் மாடல்கள் வெளியிடப்படுகின்றன. இந்த ஆண்டு ஐபோன் பதினாறு மாடல்கள் செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் சர்வதேச சந்தையில் விற்பனைக்கு வரும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆப்பிள் அறிமுக விழா செப்டம்பர் பத்து ஆம் தேதி நடக்க உள்ள பிரம்மாண்ட அறிமுக விழாவில் ஐபோன் பதினாறு மாடல் ஸ்மார்ட் போன்களை அறிமுகப்படுத்த ஆப்பிள் தயாராகி வருகிறது. இதன்படி ஐபோன் பதினாறு, ஐபோன் பதினாறு, ஐபோன் பதினாறு பிளஸ், ஐபோன் பதினாறு பிளஸ், ஐபோன் பதினாறு ப்ரோ, ஐபோன் பதினாறு ப்ரோ மற்றும் ஐபோன் பதினாறு ப்ரோ மேக்ஸ், ஐபோன் பதினாறு ப்ரோ மேக்ஸ் என நான்கு மாடல்களை அறிமுகப்படுத்த வாய்ப்புள்ளது. கடந்த ஆண்டு வெளியான ஐபோன் பதினைந்து மாடலுடன் ஒப்பிடுகையில் புதிய ஐபோன் பதினாறு மாடல்களில் சில அம்சங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. புதிய அம்சங்கள் மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடுகள். புதிய ஐபோன் பதினாறு மாடல்களில் பல்வேறு தொழில்நுட்ப மேம்பாடுகள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புரோ மாடல்களில் பெரிய திரை, மேம்படுத்தப்பட்ட கேமரா மற்றும் பிரத்யேக ஏ ஐ அம்சம் போன்றவை உள்ளடக்கப்படும் என்று கூறப்படுகிறது. புதிய ஐபோன்களில் ஐந்து ஜி இணைப்பு திறன், அதிக வேகமான செயலி, மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்கள், மேலும் சிறந்த பேட்டரி ஆயுள் ஆகியவை இருக்கும். மேலும் புரோ மாடல்களில் நாற்பத்தெட்டு மெகா பிக்சல் பிரதான கேமரா மற்றும் மேம்பட்ட நைட் மோட் போன்ற சிறப்பம்சங்கள் இருக்கும் என நம்பப்படுகிறது. இதனால் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அதிக தெளிவுடன் இருக்கும். புரோ மாடல்களில் நீண்ட நேரம் செயல்படக்கூடிய பேட்டரி வசதி மற்றும் விரைவான சார்ஜிங் வசதிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. விலை விவரங்கள். ஆப்பிள் ஐபோன் பதினாறு மாடல்களின் விலை விவரங்களும் வெளிவந்துள்ளன. ஐபோன் பதினாறு அடிப்படை மாடல் இந்தியாவில் சுமார் அறுபத்தேழாயிரத்து நூறு ரூபாய் ஆகவும், ஐபோன் பதினாறு பிளஸ் எழுபத்தைந்தாயிரத்து ஐநூறு ரூபாய் ஆகவும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐபோன் பதினாறு ப்ரோ இருநூற்று ஐம்பத்தாறு ஜிகாபைட் சுமார் தொன்னூற்று இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாய் ஆகவும், ஐபோன் பதினாறு ப்ரோ மேக்ஸ் இருநூற்று ஐம்பத்தாறு ஜிகாபைட் சுமார் ஒரு லட்சத்து எழுநூறு ரூபாய் ஆகவும் இருக்க வாய்ப்புள்ளது.
ஆப்பிள் எப்போதும் தனது சாதனங்களின் விலையை உயர்த்துவதை வழக்கமாக வைத்துள்ள நிலையில் இந்த மாடல்களும் அதற்கு விதிவிலக்கல்ல. பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் ஐஓஎஸ் பதினெட்டு. புதிய ஐபோன் பதினாறு மாடல்களில் ஐஓஎஸ் பதினெட்டு இயங்குதளத்துடன் இணைந்ததாக இருக்கும். இதில் மேம்பட்ட பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் புதிய யுஐ மேம்பாடுகள் வழங்கப்படும். ஐஓஎஸ் பதினெட்டு இல் புதிய சுட்டிகள், எளிமையான செயல்பாடுகள் மற்றும் விரைவான செயல்திறன் ஆகியவை அறிமுகப்படுத்தப்படவுள்ளன. சீரமைக்கப்பட்ட கன்வெனியன்ஸ் மெனு, புதிய அனிமேஷன்கள் மற்றும் மேம்பட்ட உபயோக பயனாளி அனுபவம் ஆகியவை ஐஓஎஸ் பதினெட்டு இன் சிறப்பம்சங்களாகும். ஐஓஎஸ் பதினெட்டு முந்தைய பதிப்புகளுடன் ஒப்பிடுகையில் மேம்பட்ட செயல்திறன் மற்றும் அதிக பாதுகாப்பை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய இன்டர்ஃபேஸ் மேம்பாடுகள் உபயோக பயனாளிக்கு அதிகப்படியான நன்மைகளை அளிக்கின்றன. வாட்ச் சீரிஸ் பத்து மற்றும் ஏர்பாட் அறிமுகம். அதே அறிமுக விழாவில் ஆப்பிள் வாட்ச் சீரிஸ் பத்து மற்றும் புதிய ஏர்பாட் மாடல்களும் அறிமுகமாகும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாட்ச் சீரிஸ் பத்து மாடலில் மேலும் மேம்பட்ட ஆரோக்கிய அம்சங்கள், மேம்படுத்தப்பட்ட செயல்திறன் மற்றும் நீண்ட நேரம் செயல்படக்கூடிய பேட்டரி வசதி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆப்பிளின் மொத்த பயன்பாட்டில் முன்னேற்றம். ஆப்பிள் ஐபோன் பதினாறு போன்கள் மற்ற சாதனங்களும் மேம்படுத்தப்பட்டுள்ளன. புதிய ஏர்பாட்களில் மேம்பட்ட ஒலி தரம், அதிக பேட்டரி ஆயுள் மற்றும் புதிய தயாரிப்புகள் இணைந்துள்ளன. முன்னெச்சரிக்கை மற்றும் எதிர்பார்ப்புகள். ஆப்பிளின் புதிய ஐபோன் பதினாறு மாடல்கள் முந்தைய மாடல்களுடன் ஒப்பிடுகையில் மேம்பட்டவை என்றாலும் விலையிலும் அதிகமாக இருக்கும். இது சில பயனாளர்களுக்கு ஒரு சவாலாக இருக்கலாம். ஆப்பிள் மொத்தம் மேம்படுத்தியுள்ள வசதிகள் மற்றும் புதிய அம்சங்கள் பல பயனாளர்களுக்கும் தகுந்ததாக இருக்கும். தொடர்ந்த வளர்ச்சி, சிறப்பம்சங்களின் மேம்பாடு. புதிய ஐபோன் பதினாறு மாடல்கள் தொழில்நுட்பத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சியை அடையும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன. சிறப்பு ஏஐ அம்சங்கள், மேம்படுத்தப்பட்ட கேமரா செயலிகள் மற்றும் புதிய பயன்பாட்டு முறைகள் ஐபோன் பயன்பாட்டை ஒரு புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். சமூக ஊடகங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகள். ஆப்பிள் அறிமுகம் குறித்த தகவல்கள் சமூக ஊடகங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரசிகர்கள் இந்த புதிய மாடல்களை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். புதிய அம்சங்கள், விலை விவரங்கள் மற்றும் வெளியீட்டு விவரங்கள் அனைத்தும் சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டுள்ளன. முழுமையாக பார்வையிடுகையில் புதிய ஐபோன் பதினாறு மாடல்கள் ஆப்பிளின் வாடிக்கையாளர்களுக்கு மேலும் ஒரு மேம்பட்ட அனுபவத்தை வழங்கும் வகையில் இருக்கின்றன. தொழில்நுட்ப முன்னேற்றங்கள், புதிய அம்சங்கள் மற்றும் மேம்பட்ட பாதுகாப்பு முறைகள் ஆப்பிளின் சாதனங்களுக்கு மேம்பட்ட தரத்தை கொடுக்கும். கூடுதல் அம்சங்கள் மற்றும் அவை எப்படி பயன்படுகின்றன. புதிய ஐபோன் பதினாறு மாடல்களில் புதிய வகையான சேமிப்பு அம்சங்கள், மேம்பட்ட பாதுகாப்பு வசதிகள் மற்றும் அதிகப்படியான பயனர் அனுபவ மேம்பாடுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. மேம்படுத்தப்பட்ட திரை தெளிவுத்தன்மை மற்றும் அதிக திறனை கொண்ட செயலிகள் ஆகியவை இந்த புதிய மாடல்களில் முக்கியமான அம்சங்களாகும். சமூகத்தில் எதிர்பார்ப்பு. புதிய ஐபோன் பதினாறு மாடல்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் எதிர்கொள்ளப்படுகின்றன. இதன் புதுப்பித்த அம்சங்கள், மேம்படுத்தப்பட்ட பயன்பாடுகள் மற்றும் விலை விவரங்கள் பயனாளர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகின்றன.
புதிய ஐபோன் பதினாறு மாடல்கள். புதிய ஐபோன் பதினாறு மாடல்கள் ஆப்பிளின் சாதனங்களுக்கு மேலும் மேம்பட்ட தரத்தை கொடுக்கின்றன. தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட அம்சங்கள் மூலம் இவை புதிய கொண்டாட்டங்களை உருவாக்குகின்றன. இந்த ஆண்டின் ஆப்பிள் அறிமுக விழா ஐபோன் ரசிகர்களுக்கான மிகப்பெரிய நிகழ்வாகும். புதிய சாதனங்கள் மற்றும் அம்சங்கள் பயனாளர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். மொத்தத்தில் ஆப்பிளின் புதிய அறிமுகங்கள் மிகுந்த எதிர்பார்ப்புக்குரியவை. புதிய ஐபோன் பதினாறு மாடல்கள் ஆப்பிளின் தொழில்நுட்ப வளர்ச்சியை மேலும் வலுப்படுத்தும். புதிய அம்சங்கள், மேம்படுத்தப்பட்ட பயன்பாட்டினை வழங்கும் விதத்தில் இந்த மாடல்கள் பயனாளர்களுக்கு ஒரு சிறந்த அனுபவத்தை தரும். புதிய அம்சங்கள், பாதுகாப்பு மேம்பாடுகள் மற்றும் புதிய செயல்திறன் ஆகியவற்றால் இந்த மாடல்கள் அடுத்த கட்ட ஐபோன்களை உருவாக்குகின்றன. பயனாளர்களுக்கான புதிய தொழில்நுட்பம் மற்றும் பயனர் அனுபவத்தில் ஆப்பிளின் சுதந்திரமான அணுகுமுறை இப்போதைய புதிய சாதனங்களில் நன்கு பிரதிபலிக்கின்றது. மொத்தத்தில் புதிய ஐபோன் பதினாறு மாடல்கள் ஆப்பிளின் வளர்ச்சியை தொடர்ந்து வலுப்படுத்தும், புதிய பயனர் அனுபவங்களை வழங்கும் வகையில் இருக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.